அயலகத் தமிழர் தின விழா இரண்டு நாட்களுக்கு சென்னை ட்ரேட் சென்டரில் தமிழக அரசு நடத்தியிருக்கு. இந்திய ரூபாய் மதிப்பு பெரும் வீழ்ச்சி நடந்திருக்கு. இன்னும் பல செய்திகளோட இந்த வாரம் நம் வீடியோவை பார்ப்போம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala finance அப்படிங்கிற channel.
Good morning mister Poongavanam.
Very good morning sir. Sir, என்ன மார்க்கெட் நியூஸ் சொல்லுங்க sir, latest market news sir.
ரீசெண்டாக பேங்க்ஸ் சில இதெல்லாம் வந்து எஃப்டி ரேட்டை ரைஸ் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
I D B I, Bank of Baroda, State Bank of India, H D F C Bank இவங்கெல்லாம் வந்து around point five to point six percent வரைக்கும் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அப்படிலாம் வந்து ரேட்டை ஏற்றுறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆ.
அப்புறம் வந்து சென்செக்ஸ் வந்து செவன் மந்த்ஸ் லோயஸ்ட் பாயிண்ட்டுக்கு ரீச் ஆயிருக்கு last Monday.
Okay okay.
Last Monday வந்து டேட் வந்து பதிமூணு பதிமூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு முன்னாடி ஏழு மாதம் முன்னாடி என்ன ப்ரைஸ் லோ வந்துச்சோ அந்த லெவலில் ரீச் ஆயிருக்கு. அவ்வளோ கிராஷ் ஆயிருக்கு.
Okay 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 okay.
So இன்னைக்கு வந்து பதினேழு ஃப்ரைடே, இன்னும் அதுலேருந்து மீளலை. ஏறக்குறைய மறுபடியும் இன்னைக்கும் கொஞ்சம் கிராஷ் ஆகி ஏறக்குறைய அதே லெவலில் தான் மெயின்டைன் ஆகுது.
Okay okay.
So மொத்தத்தில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஃபைவ் ட்ரில்லியன் மார்க் அளவுக்கு அதுக்கு கீழேயும் குறைஞ்சி போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சென்னையில் வந்து ஜனவரி பதினொன்று பன்னெண்டுங்கிற தேதி ரெண்டு தேதியில் அயலக தமிழர் தின விழா அப்படின்னு கொண்டாடினாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து.
Okay. ஆமா.
சென்னை ட்ரேட் சென்டரில் அது நடந்தது. தொழில் முனைவோர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு நெட்வொர்க்கிங் கான்டாக்டை டெவலப் பண்ணுறதுக்காக அயல்நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கும் நம்ம உள்ளூரில் இருக்க தொழில் முனைவோர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இணைப்பை ஏற்படுத்துறதுக்காக சென்னை ட்ரேட் சென்டரில் ஒரு பெரிய ஹாலில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு இரநூறு ஸ்டால் கிட்ட வந்து நிறைய பேர் அங்கே போட்டிருந்து அவங்களுடைய ப்ராடக்டை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் முக்கியமாக வந்து அவங்களுடைய சங்கங்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இங்கிருந்து வாங்கிட்டு போகிறது விஷயம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இருந்தது. எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக சாப்பாடெல்லாம் போட்டு ரெண்டு நாள் வந்து மீட்டிங்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நல்லபடியாக நடந்தது.
அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, பொங்கலுக்கு வந்து சென்னையிலேருந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு பயணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நாலஞ்சு நாள் பொங்கல் டைமில் வந்து சென்னை ஓரளவுக்கு கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். அப்புறம் வந்து last twenty twenty four record ஒன்று சொல்லுது,
ம்.
போலீஸ் வந்து இந்த சைபர் கிரைம்ல இருந்து அந்த பீப்புள்கிட்ட இருந்து முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி அளவுக்கு ரெக்கவர் பண்ணியிருக்காங்களாம் பணத்தை. சைபர் Crime வந்து அவ்வளோ அதிகமாக நடக்குது.
Okay.
இப்போ இந்த ரெக்கவரியே முப்பத்தாறு கோடினா அது மக்கள் இழந்தது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு இரநூறு கோடியை தாண்டும். இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட வந்து ஒரு லேடி வந்து ஏறக்குறைய ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு மேலே டிஜிட்டல் அரெஸ்ட்டுங்கிற முறையில் மிரட்டி பணம் வாங்குறதா பேப்பரில் போட்டிருக்காங்க.
Okay.
அது ஹைதராபாத்தில் நடந்தது.
Okay okay.
So இதை பற்றி எவ்வளோ உஷாராக வந்து மக்கள் இதை கவர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க, இதில் இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் இருக்காங்க. பேப்பரில் வருது, டிவியில் வருது. ஆனால் அதை கவனிக்காமல் இன்னும் சில பேர் அது வந்து பணத்தை இழந்துடுறது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஒரு பதினேழு நாள் வந்து சென்னையில் வந்து புக் ஃபேர் நடந்தது.
அதில் வந்து மொத்தம் வந்து இருபது லட்சம் பேர் வந்து அதை கலந்துட்டாங்க, அதை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது.
ம் ஃபார்ட்டி எய்த் புக் ஃபேர்ல சார், இந்த ஃபார்ட்டி எய்த் புக் ஃபேர் தானே?
நாற்பத்தி எட்டாவது. ஆமாம், மொத்தம் இருபது கோடி ரூபாய்க்கு புக்ஸ் விற்றதா வந்து ரெக்கார்டு இருக்கு. ஸோ வருஷம் வருஷம் வந்து புக்கு விற்பனை வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கு.
Okay, very good, very good.
சைனா வர்சஸ் யூஎஸ் கார் எக்ஸ்போர்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எட்டு வருஷத்துல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்லேருந்து ஒன் மில்லியனாக குறைஞ்சிருக்கு இந்த எட்டு வருஷத்துல. ஆனால் சைனாவோட எக்ஸ்போர்ட்டு பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் செவன், ஒரு பத்து மடங்குக்கு மேலே ஏறி இருக்கு.
இருக்கு.
ஸோ இதை இந்த கம்பேரிசனை டேபிளர் கார்டில் இப்போ காட்டியிருக்கேன். அந்த அளவுக்கு இப்போ சைனா கார் வந்து உலகம் மூலமாக பெரிய வரவேற்பை பெற்றது. அதுவும் பர்டிகுலராக வந்து E V car, electric vehicle car வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay okay.
ஒருவேளை அது எக்கனாமிக்கலாக இருக்குங்க அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே இம்போர்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு முக்கியமான செய்தி வந்து ஹிண்டன்பர்க் நிறுவனத்தை பற்றி போட்டிருக்காங்க.
ம்.
ஏறக்குறைய அதானி குரூப்பில் வந்து hundred and forty billion market கேப்பை வந்து காலி பண்ணவங்க, அந்த அளவுக்கு குறைக்க வச்சவங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த நிறுவனம் வந்து இப்போ மூட வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ ஹிண்டன்பர்க் நிறுவனம் நிறுவனத்தை மூடுவதா அவங்க முடிவு பண்ணி அந்த நியூஸ் தான் இன்னைக்கு பேப்பரில் பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்த என்ன விஷயம்னா, யூஎஸ்டி ஐஎன்ஆர் எவ்ரிடே வரலாறு காணாத அளவுக்கு அது இறங்கிக்கிட்டே இருக்கு.
ஓகே ஓகே.
ஐஎன்ஆருடைய மதிப்பு இறங்குது. ஸோ யூஎஸ்டி ஐஎன்ஆர் வந்து ப்ரைஸ் அதிகமாகிட்டே இருக்கு. இப்போ ஏதோ எண்பத்தாறு புள்ளி ஏழு அப்படிங்கிற லெவலை தாண்டி, போன மாதம்லாம் எண்பத்தஞ்சு அவ்வளோ அவ்வளோதான் இருந்தது.
ம். இப்போ எண்பத்தாறு
எண்பத்தாறு புள்ளி ஏழு அஞ்சு லெவலுக்குலாம் போயிருக்கு. அதையும் தாண்டி டெய்லி ஏறிட்டு தான் இருக்கு. இதனுடைய இம்பேக்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள்லாம் நமக்கு அதிக விலைக்கு வரும். எதெல்லாம் இறக்குமதி பண்ணுறோமோ அது எல்லாம் முக்கியமாக நம்ம வந்து கச்சா எண்ணெய் அதிகமாக இறக்குமதி பண்ணுறோம். அப்புறம் எலக்ட்ரானிக்ஸு, மிஷினரிஸு அதெல்லாம் இறக்குமதி பண்ணுறோம்.
கண்டிப்பா.
ஆகையால் பெட்ரோல் டீசல் விலை வந்து இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வணிகங்கள், கவர்மெண்ட்டு எல்லாருமே வந்து வெளிநாட்டு கடன் வாங்குறாங்க. ஸோ அதனுடைய வட்டி விகிதம்லாம் மாறும், அதனுடைய செலவுகள் அதிகமாகும். ஏற்றுமதி செய்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். இங்கிருந்து இவங்க ப்ரைஸ் கோட் பண்ணுறதுல கொஞ்சம் காம்படிட்டிவாக கோட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது.
இதை தாண்டி சுற்றுலா சுற்றுலா பண்ற பயணம் பண்றவங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா வந்து இங்கே அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பேச வேண்டிய செய்திகள் நிறையா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இனி வர காலங்களில் வேற என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு அடுத்த வாரம் பார்ப்போம். அது வரைக்கும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.